Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை சுண்டைக்காயை வச்சு வத்த குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு கூட வெறும் அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிட்டாலே போதும், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த காய் நம்ம சாப்பிட்றதுனால வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் எது இருந்தாலும் சரியாயிடும். அதே சமயத்தில் பிளட் பியூரிஃபிகேஷனுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இந்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம புளிக்குழம்பு வத்த குழம்பு எது செஞ்சாலும் நல்லெண்ணெயில் செய்யும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கூடவே பத்து பல் பூண்டு சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் கால் கப் அளவு சேர்த்துக்கலாம். சின்னதாக இருக்கிற வெங்காயத்தை அப்படியே முழுசாகவே சேர்த்துட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கிறத மட்டும் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பூண்டு வெங்காயம் ரெண்டுமே எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம சுண்டைக்காயை சேர்த்துக்கலாம். சுண்டைக்காயை நல்லா கழுவிட்டு மத்து இல்லைன்னா நம்ம இடிகள் இருக்குல்ல அதில் வச்சு இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடும்போது சுண்டைக்காய் எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த காய் நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். நான் ரெண்டு தக்காளி இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சிட்டு சேர்க்கும்போது சீக்கிரமாகவே நல்லா வதங்கி வந்துடும். இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த குழம்புக்கு நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுட்டு கரைச்சி சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அப்போ தான் காய் நல்லா வெந்து வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுட்டு அப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லா திக்காக இருக்குது. அதே சமயத்தில் காயும் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கூடவே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வத்த குழம்புக்கு கொஞ்சம் இனிப்பு சேர்ந்தால் நல்லாயிருக்கும். வேணான்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரொம்ப சூப்பராக வெந்து வந்திருக்கு. வாரத்தில் ஒரு நாளாவது நீங்கள் இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிட்டாலே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.